ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டான ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய விதமான ஜோதிட தாள்களை பார்க்க போட்டுட்ருக்கோம். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்க்க போகிறீங்களா? தம்ப்நெயிலில் பார்த்தது போல் புரட்டாசியுடைய கடைசி அத்தியாயத்தில் வந்திருக்கோம். இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துட்டுருக்கு. இதில் புரட்டாசியுடைய கடைசி நாட்களில் வந்துட்டோம். இப்போ இந்த டைம் இரட்டை ராஜயோகங்கள் உருவாகுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் புரட்டாசி கடைசியாக மிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு மிக எச்சரிக்கையாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு பொதுவாக என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த இரட்டை ராஜயோகத்தினால அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கா இல்லை ஆபத்து இருக்கா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டம் இருந்தால் அதை எப்படி பெறுவது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆபத்து இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க எப்படி கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம லைஃப்பில் ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமும் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே பல ஆபத்தான விஷயங்கள்லேருந்து தப்பிக்கலாம். இப்போ நவக்கிரகங்கள் இரட்டை ராஜயோகத்தை உருவாக்குதுன்னு சொன்னல, அந்த இரட்டை ராஜயோகங்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். அந்த இரட்டை ராஜயோகங்கள் என்னங்கிறத தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புரட்டாசியில் கடைசியாக இரட்டை ராஜயோகம் உருவாகிறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஜாக்பாட் அடிக்க காத்திருக்கு. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் எண்ணற்ற இந்து பண்டிகைகளும் சிறப்பு கிரகநிலை மாற்றங்களும் நிகழ இருக்கிறது. குறிப்பாக குரு மற்றும் செவ்வாய் கிரகத்தின் பயிற்சி தான் இரட்டை ராஜயோகத்தை உண்டாக்குது. இதனால் தனுசு ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அள்ளி இருக்கிறதாகவும் பணவரவை அதிகரிப்பிருப்பதாகவும் ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பொது பலனில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தனுசு ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஜோதிட ரீதியாக அக்டோபர் மாதம் மிகவும் சுபிட்சமான ஒரு மாதமாக கருதப்படுது. அதுலேயும் குறிப்பாக நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் புரட்டாசி மாதமானது ஆன்மீகத்தில் சிறப்பு மிக்க ஒரு சக்தி வாய்ந்த மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் கடக ராசியில் குரு, விருச்சக ராசியில் செவ்வாய் கிரகங்கள் குடியேற போகுது. சூரியன் துலாம் ராசிலையும் புதன் துலாம் மற்றும் விருச்சக ராசிலையும் சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. குரு பயிற்சியோடு நிகழக்கூடிய இந்த மங்களகரமான கிரகநிலை மாற்றங்கள் தான் உங்கள் தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்துவதாகவும் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதாகவும் இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பொது பலனில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பொது பலனில் எந்த அளவுக்கு அது உண்மை அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசிக்கு பொதுவாக புரட்டாசியோட கடைசி நாட்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. புதிய திட்டங்கள் மற்றும் பண பரிவர்த்தனைகளில் கவனம் தேவை. உங்களுடைய திறனை மேம்படுத்தி கொள்வதற்கான வழிகளை தேடுவது நல்லது. அப்போ தான் உத்தியோகத்தில் புதிய பதவி கிடைக்கும். சிலருக்கெல்லாம் உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற அவதூறுகளை சந்திக்க நேரிடும். ரத்தம் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால முற்றிலும் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். ஸோ கவனமாக இருங்க. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கேற்ப பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தனுசு ராசி மூலம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திடமான செயல்பாடு கொண்ட உங்களுக்கு இனி புரட்டாசி கடைசி நாட்கள் யோகம்தான். கேதுவும் ராகுவும் கேந்திர பலம் பெறதுனால விருப்பம் யாவும் பூர்த்தியாகும். உடல்நிலையில இருந்த பாதிப்பு விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலக ஆரம்பிக்கும். பணியாளர் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி அனுகூலமாகும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபம் தரும். வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்தவர்களுக்கு எண்ணம் நிறைவேறும். உங்கள் ஜீவனாதிபதி புதன் உங்களுக்கு நன்மை புரிவார். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தம் கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான பணம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த தடை விலகும். ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்கணும். சுய தொழில் வேலைகள் செய்து வருபவர்களுக்கு முயற்சிக்கக்கூடிய வேலைக்கு ஏற்ற வருமானம் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். சுக்கிர பகவான் பார்வையால் குடும்பத்தில் நிம்மதியான சூழல் தொடரும். பொன் பொருள் சேரும். தம்பதிக்குள் இருந்த பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் வருமானம் உயரும். சேமிப்பு அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் செயல்களில் நிதானம் வேண்டும். எந்த ஒரு வேலையிலும் உங்களுடைய கவனம் நேரடியாக இருப்பது நல்லது.
வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது இந்த டைம் மிகவும் அவசியம். விவசாயிகள் கவனத்தோடு செயல்படணும். ஸோ பரிகாரம் விநாயகரை வழிபாடு செய்தீங்கன்னா வினை தீரும், நன்மைகள் உண்டாகும். அதனால் கடைசியாக இப்படியெல்லாம் வந்து செயல்படுங்க. நெக்ஸ்ட்டு பூராடம்ல பிறந்த தனுசுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெற்ற உங்களுக்கு இனி நாட்கள் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் எதிர்ப்புகளை நிறைவேற்றுவார். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை லாபமாக்குவார். எதிர்பார்த்த வரவை உண்டாக்குவார். செய்து வரக்கூடிய தொழில், பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்தில் சந்தோஷத்தை அதிகரிப்பார். இந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வைகள் உங்கள் செல்வாக்கை உயர்த்தும். தொழில முன்னேற்றத்தை உண்டாக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை நீக்கி வைப்பார். எதிர்பார்த்த இடமாற்றத்தை, பதவி உயர்வை உங்களுக்கு வழங்குவார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக்கி வைப்பார். சுப செலவுகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரும். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி நல்லதுக்கு அடித்தளமிடும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு வாய்ப்பு அமையும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுவீங்க. உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையோடு இணக்கமான நிலை ஏற்படும். பிள்ளைகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். விவசாயம், மருத்துவம், கெமிக்கல், காவல் போன்ற துறைகளில் பணியாற்றுபவர்கள் நிதானமாக செயல்படுவது நன்மை உண்டாக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பெண்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு சாதகமான பலன் இந்த கடைசி நாட்கள் உண்டாகும். வேலைக்காக எழுதிய தேர்வு முடிவுகள் வெற்றியை கொடுக்கும். பரிகாரம் ராமநாத சுவாமியை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் உங்களுக்கு நன்மை உண்டாகும். நெக்ஸ்ட் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தெளிந்த ஞானம் கொண்ட உங்களுக்கு புரட்டாசின் கடைசி நாட்கள் யோகம்தான். நட்சத்திரநாதன் கேந்திர பலத்தோடு சஞ்சரிப்பதால் நெருக்கடி விலகும். உங்கள் திட்டம் எல்லாம் வெற்றியாகும். முயற்சியெல்லாம் பலிக்கும். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலை ஆதாயத்தில் முடியும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தடைப்பட்ட முயற்சி நடந்தேறும். தொழில் சார்ந்த விஷயங்களை முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையால் வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். புதிய தொழில் தொடங்க திட்டமிட்டவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு அமையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். புதன் பகவான் சாதகமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. இடம் வாங்கக்கூடிய முயற்சி நிறைவேறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலைகள் சாதகமாக இருப்பதால் வரவு அதிகரிக்கும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். உறவுகளால் ஆதாய அனுகூலம் என்ற நிலை ஏற்படும். ஒரு சிலர் உங்களுக்கு செய்து வரக்கூடிய தொழிலை வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்கி விரிவு செய்வீங்க.
இந்த மாதிரிலாம் கடைசி நாட்கள் நடக்கும். ஸோ உங்களுக்கு பரிகாரம் வந்து நவக்கிரக வழிபாடு செய்யணும், வாழ்வில் நன்மை உண்டாகும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த டைம் என்ன பண்ணுங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தோள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.